தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல். எட்டாம் வகுப்பு புவியியல். 4. இடம் பெயர்தல் மற்றும் நகரமயமாதல். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் இக்காணொளியில் காண்போம். மக்கள் இடம் பெயர்வதற்கு காரணமான சாதக காரணிகள் இழு காரணிகள். இடம் பெயர்வதற்கு காரணமான பாதக காரணிகள் உந்து காரணிகள். ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, லத்தீன் அமெரிக்கா, கரீபியனில் புலம் பெயர்ந்தோரில் பெண்களே அதிகம். ஆப்பிரிக்கா, ஆசியாவில் புலம் பெயர்ந்தோரில் ஆண்களே அதிகம். இயற்கை வளம், கனிம வளம், நீர்வளம் போன்றவை இடம்பெயர்வுக்கான இயற்கை இழு காரணிகள். பேரிடர் என்பது இடம்பெயர்வுக்கான இயற்கை உந்து காரணி. வளமான நிலம், வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி என்பன இடம்பெயர்வுக்கான பொருளாதார இழு காரணிகள். ஏழ்மை, வேலை வாய்ப்பின்மை என்பன இடம்பெயர்வுக்கான பொருளாதார உந்து காரணிகள். சமூக ஒற்றுமை சமூக பண்பாட்டு இழு காரணியாகவும், சமூக முரண்பாடுகள் சமூக பண்பாட்டு உந்து காரணியாகவும் இடம்பெயர்வுக்கு காரணமாகிறது. குறைவான மக்கள் தொகை இழு காரணியாகவும், அதிக மக்கள் தொகை உந்து காரணியாகவும் இடம்பெயர்வுக்கு காரணமாகிறது. சுதந்திரம், சேவைகள், வாய்ப்புகள் அரசியல் இழு காரணியாகவும், பற்றாக்குறை, காலனி ஆதிக்கம், போர்கள் போன்றவை அரசியல் உந்து காரணியாகவும் இடம்பெயர்வுக்கு காரணமாகிறது. கல்வி, வேலைவாய்ப்பு, பொழுதுபோக்கிற்காக ஊரகத்திலிருந்து நகர்ப்புறம் நோக்கி மக்கள் இடம்பெயர்கின்றனர். அதிக வருவாய் பெறும் பொருட்டு நகரத்திலிருந்து நகரத்திற்கு மக்கள் இடம் பெயர்கின்றனர். வளமான நிலம், திருமணம் போன்றவற்றால் ஊரகத்திலிருந்து ஊரகத்திற்கு மக்கள் இடம் பெயர்கின்றனர். நகர்ப்புற பிரச்சினைகளிலிருந்து விடுபட மக்கள் நகரங்களிலிருந்து ஊரகங்களை நோக்கி இடம்பெயர்கின்றனர். நாட்டின் எல்லைகளைக் கடந்து இடம் பெயர்தல் சர்வதேச இடம் பெயர்தல் ஆகும். போரினால் இடம் பெயர்வது அனிச்சையான இடம் பெயர்தல் ஆகும். மக்கள் கால்நடையுடன் இடம் பெயர்தல் மந்தை இடமாற்றம் எனப்படும். இடம் பெயர்தல் குடியேற்றம் மற்றும் குடியிறக்கம் ஆகிய இரு பகுதிகளையும் பாதிக்கிறது. திருமணத்தால் நடைபெறும் இடம் பெயர்தல் பாலின விகிதத்தை பாதிக்கிறது. பின்தங்கிய நாடுகளிலிருந்து நடைபெறும் இடம் பெயர்வால் அறிவார்ந்த மக்கள் வெளியேறுதல், அறிவுசார் வெளியேற்ற விளைவு ஏற்படுகிறது.
நகரங்கள் மற்றும் மாநகரங்களில் வாழும் மக்கள் தொகையின் விகிதாச்சாரம் அதிகரிப்பதை நகரமயமாதல் என்கிறோம். ஊரக மக்கள் தொகையை விட நகர்ப்புற மக்கள் தொகை அதிகமான ஆண்டு 2017. உணவு தானிய மிகை உற்பத்தியே நகரமயமாதலுக்கு காரணம். மெசபடோமியாவின் ஊர், பாபிலோன், எகிப்தின் தீப்ஸ், அலெக்சாந்திரியா, கிரேக்கத்தின் ஏதேன்ஸ், இந்தியாவின் ஹரப்பா, மொகஞ்சதாரோ ஆகியன வரலாற்றுக்கு முந்தைய நகரங்கள். Paris, London, Geneva, Milan, Venice ஆகியன இடைக்கால நகரங்கள். 1950இல் 30% இருந்த நகர மக்கள் தொகை 2050இல் 68% உயரும். உலகிலேயே அதிக நகர மக்கள் தொகை கொண்ட கண்டம் வட அமெரிக்கா. உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட 5 மாநகரங்களாவன: 1. ஜப்பானில் உள்ள டோக்கியோ, 2. இந்தியாவில் உள்ள புதுடெல்லி, 3. சீனாவில் உள்ள ஷாங்காய், 4. மெக்சிகோவில் உள்ள மெக்சிகோ நகரம், 5. பிரேசிலில் உள்ள சாபாலோ. நகரமயமாதலால் மக்கள் நெரிசல், தண்ணீர் விநியோகம், வடிகால் மற்றும் சுகாதாரத்தில் பிரச்சனைகள், போக்குவரத்து நெரிசல், மாசடைதல் போன்றவை ஏற்படுகின்றன. இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போம். தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். நகரமயமாதலின் விளைவுகள். 1. விரைவாக நகரமயமாக்கலால் குடிசை பகுதிகள் அதிக அளவில் உருவாகின்றன. 2. அதிக மக்கள் நெரிசல் சுகாதாரமற்ற சுற்றுப்புறச் சூழலுக்கு வழிவகுக்கிறது. 3. நகர்ப்புற மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு குப்பைகளை அகற்றுவது ஒரு சவாலான பணியாக உள்ளது. 4. இரு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் காற்று மாசடைவது தவிர்க்கப்படுகிறது. விடை: இரு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் காற்று மாசடைவது தவிர்க்கப்படுகிறது. இனி இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். நவீன காலத்தில் நகர்ப்புற வளர்ச்சி எதன் வளர்ச்சியால் அதிகரிக்கிறது? 1. குடியேற்றம். 2. வேலைவாய்ப்பு. 3. தொழிற்புரட்சி. 4. நகரமயமாதல். விடை: தொழிற்புரட்சி. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் நகரமயமாக்கலுக்கு முக்கிய காரணம் எது? 1. உணவு தானிய மிகை உற்பத்தி. 2. கால்நடை வளர்ப்பு. 3. மீன்பிடித்தல். 4. வேட்டையாடுதல். விடை: உணவு தானிய மிகை உற்பத்தி.
மேலும் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள சில முக்கிய வினாக்களை காண்போம். பண்டைய காலத்தில் நகர்ப்புற மையங்கள் அதிகரிக்க காரணமானவர்கள் யார்? 1. கிரேக்கர்கள். 2. ரோமானியர்கள். 3. 1 மற்றும் 2. 4. ஏதுமில்லை. விடை 1 மற்றும் 2. இடப்பெயர்வுக்கான உந்து காரணியாக அல்லாதது எது? 1. பேரிடர்கள். 2. விவசாயிகளின் வாழ்க்கை. 3. அமைதி. 4. போர். விடை அமைதி. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.